புத்தகத்தை மரியாதைக்குரிய ராமகிருஷ்ணன் அவர்களும் பரமன் பரமன் அவர்களும் தொகுக்க எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கின் தேசிய துணைத் தலைவரும் துணைத் தலைவரும் மாநில பொதுச்செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பி டி கதிரவன் அவர்கள் வெளியிட்டார்கள். இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும், அதாவது எல்லா பேரும் சொல்ல முடியாது, நேரம் இல்லாத காரணத்தால் அனைவருக்கும் இந்த இந்த நிகழ்ச்சிக்கு வந்த அனைவருக்கும் இந்த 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 தருணத்தில் நன்றி சொல்லிக்கிறோம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து இயற்கை வேளாண் விஞ்ஞானி ஐயா நம்மாழ்வாரோட நினைவு நாள். இன்னைக்கு ஒரு நல்ல நாள்ல ஒரு நல்ல தலைவரோட புத்தகத்தை வெளியிடுறது நம்ம ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறோம். காலத்தோட கட்டாயம் பாருங்க, அவர் எல்லாமே முன்னாடி பேசிட்டாங்க, எல்லாமே பேசினாங்க. தொடர்ந்து ஆறு முறை சட்டமன்ற சட்டமன்ற உறுப்பினர் இருக்கார் ஐயா முக்கியத்துவர். முதல் முறை வந்து பெரியகுளம், அடுத்து தொடர்ந்து அஞ்சு முறை உசிலம்பட்டி. இன்னைக்கு வந்து நம்ம கருணா கலைஞர் கருணாநிதி பற்றி அந்த மாதிரி சொல்லுவாங்க, தொடர்ந்து அஞ்சு முறை எம்எல்ஏ இருந்தாரு, அதை பண்ணார் அதை பண்ணார். ஆனா முக்கியத்தோட அந்த வாழ்வியலை நீங்க வந்து நல்லா பார்க்கணும். இந்த சமூக மக்களுக்காக, அதாவது பாப்பாப்பட்டி டு பார்லிமெண்ட் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஒரு பாப்பாப்பட்டின்ற குக்கிராமத்துல இருந்து பார்லிமெண்ட்ல இந்த இந்தியாவுக்காண்டி பேச போன ஒரு சுத்த தமிழர், தமிழர்களால் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு தமிழரை அதே அண்ணா நம்ம இப்போ ப்ரொஃபசர் சொன்னா பார்த்தீங்களா, இதே திராவிடம் வந்து அந்த தமிழரை மறைச்சிருச்சு, அவரோட வாழ்வியலை மறைச்சிருச்சு, அவரோட அரசியலை மறைச்சிருச்சு. ஏன்னா அவர் சபா சபாநாயகர் இருந்திருக்காரு, அதான் சொல்றாங்க அண்ணாவுக்கு தலைவர் கொடுத்தாருன்னு சொல்றாங்க. அது போக அவர் ஐயா பி கே எம் வந்து உசிலம்பட்டியில நிற்கும் போது எம்ஜிஆர் என்ன பண்றாரு, அப்பா நீங்க வேட்பாளர் போடாதீங்க, போட்டா அந்த வேட்பாளர் தோத்து போயிடுவாங்க, ஏடிஎம்கேல வேட்பாளர் போடாதீங்கன்னு சொல்றாரு. என்ன காரணம்னா அதெல்லாம் வந்து அரசியலோட பயம் தான் காரணம். அது வந்து ஒரு சுத்தமான ஒரு தமிழருக்கான ஒரு அங்கீகாரத்தை சிதைச்சு இப்போ பாருங்க, நீங்க அவர் ஐயா முக்கியத்தோட கல்லூரி மூன்று கல்லூரி மூணு கல்லூரின்னு சொல்றாங்க. என்னோட சொந்த ஊர் கமுதி, எங்க பகுதியில வந்து அந்த கல்லூரி உருவாக்கப்பட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருநூறு கிராமங்கள் இருக்கு. அந்த கிராமங்களுக்கு அங்க இருக்கிற மாணவர்களுக்கான கல்லூரி அது. இப்போ வரைக்கும் நீங்க ராமநாதபுரம் பாத்தீங்கன்னா அந்த பகுதியில் அரசு பள்ளியே கிடையாது, தேவர் கல்லூரி தவிர்த்து. ஆனா இந்த மூன்று கல்லூரிகளையும் ஒரே ஒரு கல்லூரியில மட்டும்தான் முக்கிய சிலை இருக்கு, எங்க உசிலம்பட்டியில. அதுவுமே இப்பதான் அவர் கடந்த ஒரு மூன்று வருடங்கள் நினைக்கிறேன் இப்பதான் வச்சிருக்காங்க. ஆனா அவர் உருவாக்குன கல்லூரியில அவர் சிலையை கூட வைக்கவில்லையே, அது ரொம்ப ஒரு வேதனை விஷயம் இல்லையா? யாராருக்கோ என்னமோ பண்றீங்க. அவர் உருவாக்கின கல்லூரி, அவரால் உருவாக்கப்பட்ட கல்லூரி நம் சமூக மக்களுக்காக, அதாவது அனைத்து சமூக மக்களுக்கு தான். ஆனா அதுல வந்து அவர் ஒரு ஒரு அஜெண்டா போடுறாரு. இந்த கல்லூரி நிர்வாகம் பண்றது வந்து மூன்று குழுக்கள், முக்குலத்தோர் தான் இருக்கணும், கள்ளர் மறவர் அப்படின்னு மட்டும் தான் அதுல நீங்க அந்த மெம்பராக முடியும் தான் அந்த அஜெண்டா பண்றாரு.
அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்தை ஃபார்வர்ட் பிளாக் வந்து ஒரு பக்கபலமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு தேவர் பேரவை வந்து உருவாக்கி வைக்கிறார். எதுக்குன்னா ஒரு சப்போர்ட்டிவ் இயக்கமா இருக்கணும். ஏன்னா அதெல்லாம் ஒரு சிந்தனை தான். இப்ப இப்போ எல்லாரும் சொல்றாங்கல்ல, சாதி இது சாதி தான் இருக்கும், அது தமிழ் குடிகளுக்கான அடையாளம். சாதி வந்து ஒரு கெட்ட வார்த்தை கிடையாதுல்ல. நாம சமூகத்திலான பிறந்தோம். ஐயா முக்கியத்துவம் தான் பிறந்தார், நான் அதே குடும்ப சமூகத்துல பிறந்தேன். சாதி வந்து ஒரு தவறான இது இது விஷயம் இல்லை. ஆனால் இதே திராவிடம் வந்து இன்றைய ஆட்சியாளர்கள் வந்து என்னமோ இந்த இந்த சமூகத்தை பிறந்தவர் உண்மைதான். முக்கியத்துவம் வந்து இந்த சமூகத்துல பிறந்த ஒரே ஒரு காரணத்தால தான் அவர் வந்து முடக்கப்பட்டார். ஏன் தேவன் சொன்னாலே அவருக்கு வந்து ஒரு தீரத்தாக பொறுமா தானே. தேவன்னா ஒரு இந்த இந்த பொதுவெளி சமூகத்துல கெட்டவங்க, ஒரு மோசமானவங்க. ஐயா கூட சொன்னார், தேவர் ஜெயந்தி போறாங்க, ஆட்டம் போறாங்க. நான் இப்போ சொல்றேன், இதே தேவர் ஜெயந்தி விழாக்கள் வந்து பல்வேறு தலைவர்களால் கொண்டாடப்படுது, போகிறோம். ஆனா ஒரு சிலர் பண்ற தவறு வந்து இந்த மீடியாக்களும் இந்த பொதுவெளி பேசுற நம்ம சொல்லுவாங்க ஒரு போக்கு பிற்போக்கு, அவன் இவன் கழுத குதிரை, இவன் வந்து தவறான உருவமா காமிக்கிறான். ஏன் நாங்களும் தான் போறோம், அவன் தான் போறாங்க, யாரும் எங்க பிரச்சனை பண்றா? இல்லையே, கிடையாது. காவல்துறை சில விஷயங்கள் அங்க பண்றாங்க, அங்க சில எமோஷன்ஸ் வருது, அதை வந்து பிம்பப்படுத்தி தவறா வந்து அந்த விஷயத்தை வந்து பண்றாங்க. என் முக்கியத்துவ நிகழ்ச்சி வந்து நம்ம பெருசா இது பண்றோம். அதே மாதிரி எல்லா தலைவருக்கும் எல்லா தலைவருக்கும் எல்லாம் கொண்டாடுறாங்க. எங்கேயும் பிரச்சனை இல்லையா? எங்க பிரச்சனை இல்லாம இருந்துச்சு? தேவஜி மட்டும்தான் பிரச்சனை வருதா? அங்க மட்டும் தான் பிரச்சனையாதா? அப்படி பார்த்தா பாதிப்பு நமக்கு தான் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இதே தேவஜெயந்தி போன பசங்க வந்து பிரபுந்தால வந்து கொடூரமா கொல்லப்பட்டாங்க. எல்லாம் கல்லூரி மாணவர்கள். அந்த கொல்லப்பட்டதுக்கு இன்ன வரைக்கும் நாங்க நியாயம் கிடையாம போராடிட்டு இருக்கோம். நீதிமன்றம் மூலமாக குற்றவாளி தண்டனை வரைக்கும் இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு இப்ப பாருங்க, இப்போ வரைக்கும் போராடிட்டு இருக்கோம் அதுக்கு சட்ட ரீதியா. ஆனால் அடுத்தடுத்து பல்வேறு வழக்குகளை வந்து குற்றவாளிகள் வந்து சின்ன சின்ன வழக்குகள்லாம் டக்குன்னு பிடிச்சி உள்ள போறா பண்றான். ஆனா இந்த சமூகத்தின் மீது பொதுவழி சமூகத்தை வச்சு ஒரு தவறான பிம்பப்படுத்துவதுதான் இந்த ஆட்சியாளர் திமுக அதிமுக செயல் தான். அதான் அவர் அண்ணே சொன்னார், ரொம்ப தெளிவா சொன்னாரு. எல்லாருமே வந்து ஃபார்வர்ட் இல்லாம திமுக இருந்த அப்படின்னா இந்த கட்சி யாருப்பா காப்பாத்துவா? சின்ன விஷயம் தான். அண்ணன் பி கதிரவன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சட்டமன்ற அந்த உறுப்பினர் இருந்தாரு. நம்மளால பேசினாரு, இல்லை இல்லையே அதான் பேசினாரு. உங்களுக்கு என்ன செய்யல, எல்லாம் பண்ணார்ல, பேசினார்ல. ஆனா அதே பி கதிரவன் ஏன் நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று தோக்கடிச்சீங்க? அசிங்கமா இல்லையா, வெக்கமா இல்லையா? சொல்றா இருந்தாரு. முக்கியத்துவம் அஞ்சு மணி எம்எல்ஏ இருந்திருக்காரு, வல்லரசு இருந்திருக்காரு, ஏன் தோக்கடிச்சீங்க? அப்போ இதே வந்து எங்கேயோ இருக்கிற திருமாவளவன் வந்து அந்த தொழில் நிற்கிறாரு, அவர் வெற்றி பெற வைக்கிறாங்க. ஆஹ் அவரு நம்ம குடியரசு கட்சி ஏடிங்கிற ஒரு பேரு தெரியல, அவரு அவர் வெற்றி பெற வைக்கிறாங்க. எந்த சமூகத்தை சேர்ந்தவர் யாரும் ஏன் கொங்கு பேர் யாரும் வெற்றி பெற வைக்கல? அப்போ நீங்க பிபிக்காரர் டோக்கன் வச்சுட்டு சிரிச்சுக்கிட்டே வந்து அங்க சொன்னா இங்க சொன்னா எதுக்கு நீ சொல்ற? ஜெயிக்க வைப்பா நீ அவரை வெற்றி பெற வைங்க. இந்த கட்சியில இருக்கார்ல, ஃபார்வர்ட்ல இருக்கார்ல, அவர் ஜெயிக்க வையே. என்ன அவர் பண்ணாலும் தப்பு. அவர் அதுக்கு வரலப்பா, இதுக்கு வரல, எங்க வீட்டுக்கு வரல, உங்க வீட்டுக்கு வரல, ஆமா வரல, என்ன சொல்ற? எல்லாம் வந்துட்டாரா? உங்க வீட்டுக்கு ஸ்டாலின் வந்துட்டாரா? உங்க வீட்டுக்கு இவர் வந்துட்டா, ஓபிஎஸ் வந்துட்டாரா? வரல.
எடப்பாடி வந்துச்சா, சசிகலா வந்துச்சா? எதுக்குப்பா எதுக்காண்டி ஓடுற? உனக்காண்டி இங்க வந்து ஒரு இயக்கம் இருக்கு, உன்னை காப்பாத்திக்கிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் இந்த செகண்ட் வரைக்கும் நான் சொல்றேன். தேவர் ஜெயந்தி போன வழக்குகள் இருக்கு, எல்லாரும் பேசுறாங்க, யாரும் பேசல. என்ன செய்யல உங்களுக்கு? சமூகத்துக்கு என்ன செய்யல? இவ்வளவு அமைப்புகள் இருக்கு, ஆமா இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஐநூறு அமைப்பு கூட இருந்து போடுப்பா, தப்பான பாதை யாரும் போடல. உங்களுக்காக உங்க மக்களுக்காக எல்லாம் இருக்கிறாங்க, ஒரு தப்பான பாதை இருக்கிறாங்களா? அந்த தலைவருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க, அந்த இயக்கத்தை வந்து தூக்கி பிடிங்க, எங்க விட்டுருங்க, பரவாயில்ல இருக்குல்ல, தூக்கி பிடிங்க, நானும் வரோம், அதை ஜெயிக்க வைங்க. அது பண்ண மாட்டீங்களே. நீங்க இப்ப ஜெயிக்க சொன்னீங்கன்னா திமுக வந்து அதை கூப்பிட்டு பேசுவான். இன்னும் என்ன அவங்க என்ன என்ன செய்யணும் சொல்லுங்க, பண்ணுங்க. இப்ப அண்ணன் எக்ஸ்எம்எல்ஏ அண்ணன் அதை வந்து நான் பார்த்துக்கிடுவோம் சொன்னா ஆஃப் பண்ணிடலாம்ப்பா. அப்போ ஒரு பிரச்சனை, ஒரு சமூகம் சார்ந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து நீங்க வந்து பிற்போக்கா பார்த்துட்டு அது யாரு சாமி இல்லைன்றா அவன்கிட்ட போறீங்க, சாதி இல்லைன்றா அவன்கிட்ட போறீங்க. இங்க உங்களுக்காக ஒரு இயக்கம், ஒரு மாபெரும் இயக்கம் கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது தேவரால், முக்கியத்தாவால், ஏஆர்பியால். எவ்வளவு பேர் உங்களுக்கு, எவ்வளவு லீடர்ஸ் இப்ப பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் பாருங்க. அண்ணன் சொல்றாரு நூற்றாண்டு விழா கொண்டாடிட்டு இருக்கோம், இன்னும் அரசு அறிவிக்கல. முக்கியத்துவம் எவ்வளவு அசிங்கம். என்ன பண்ணல அவரு? ஒரு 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 கட்சி, ஏதோ ஒரு கம்யூனிஸ்ட்காரங்க பேர் சொல்ல தெரியல, இந்த போட்டதுல வந்து அந்த சிலை வச்சிருக்காங்க, அவருக்கு அரசு வாங்க யாருமே தெரியல, இங்க சிலை வச்சிருக்கேன், எதுக்கு வச்சிருக்கேன், எதுக்கு வச்சிருக்கான்னு தெரியல, அதுக்கு அரசு வச்சு கொண்டாடுவாங்க. அப்போ இங்க ஒரு சிஸ்டம் இருக்கு, அதை நீங்க உடைக்கணும். அதுக்கு உங்களுக்காக ஒரு இயக்கம் இருக்கு, அதை நீங்க சேரணும், அந்த இயக்கத்தோட பயணிக்கணும். எது எதுக்காச்சும் ஒத்துவாங்க, யார் இருந்தாலும் ஓடிடுது. அண்ணே சொன்னாங்க, அண்ணே சொல்றாரு பாருங்க, ரசிகர் தான் ஓடிடுது. புது புது இயக்கங்கள் இன்னைக்கு வந்து புது புது கட்சிகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து உருவாக்கப்படுது. அந்த கட்சிகள் வந்து தேவரை சொல்றதுக்கோ, மருதுபாண்டியர் சொல்றதுக்கோ, வேலுநாச்சியார் சொல்றதுக்கோ, பூலித்தேவன் சொல்றதுக்கோ பல்வேறு நம் சமூக சார்ந்த தலைவர்கள் ஐயா முக்கிய தலைவரே சொல்றேன், சொல்றதுக்கோ தயக்கம் காட்டுறாங்க. என்ன காரணம்? தேவர் இந்த நாட்டிலே பார்க்காத மாதிரியும் இங்க இல்லாத மாதிரியும் அண்ணன் அண்ணன் சுந்தரதேவ் எழுதியிருக்காரு, முதல் குடியே நாங்க தான். இந்த இந்த சமூகத்தோட முதல் குடியா டிஎன்ஏ எடுத்து டிஎன்ஏ எடுத்து கொடுத்தாச்சுப்பா, அதே கொடுத்தாச்சு, அதே சொல்லிட்டான். முதல் முதல் தோன்றக்கூடிய இங்க அண்ணா அன்னை பெருமானி சொல்லியிருக்காரு, அவர் டிஎன்ஏ எடுத்து செக் பண்ணி சொல்லிட்டான். இதுக்கு மேல நாங்க என்ன செய்யணும்? இந்த நாட்டுக்காக எவ்வளவு தியாகம் பண்ணியாச்சு, உயிர் தாகம், உயிர் தியாகம் பண்ணியாச்சு, சொத்தை வந்தாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. நீங்க மிலிட்டரியில் எவ்வளவு பேர் இருக்காங்க நம்ம ஆளு? எவ்வளவு பேர் எங்க எல்லாத்தையும் நம்ம நேர்மையா இருக்கோம். அந்த நேர்மைக்கு கிடைக்கிற ஒரே ஒரு பட்டம், நீங்க மோசமானவங்க, சாதி பிடிச்சவங்க. என்னங்க செய்யல இந்த சமூகத்துக்கு? பொதுமை சமூகத்துக்கு நாங்க பொதுவாக இருக்கோம். திரும்ப திரும்ப எங்க மேல ஒரு தவறான முத்திரை குத்தி குத்தி பண்ணிட்டு சின்ன சின்ன விஷயங்களை கூட எங்களை வந்து தவறான விஷயத்தை பண்ணி இங்க வந்து பொது வழியில வந்து தேவர் சமூகம் ஒரு மோசமான சமூகம் இதை உருவாக்கி வச்சது யாரு? அதிமுக திமுக. இனிமேலாச்சும் இனி வரும் காலங்களாச்சும் உங்களுக்கான கட்டமைப்புகளை முறையா அங்க உருவாக்கி நீங்க இருக்கிற பகுதியில சின்ன சின்ன பிரச்சனை வந்தாலும் ஏன் கேளுங்க. நீங்க ஆட்சியாளர் ஏன் கேட்க, ஏன் தயங்குறீங்க? எல்லாருக்கும் உரிமை இருக்கு. சும்மா இங்க பேசாம எதுவுமே நடக்காது தம்பி, எதுவுமே நடக்காது, இங்க எதுவுமே மாறாது. எல்லாமே திருடன் தான், எல்லாம் திருடன் தான். உன்னை ஏமாத்துவான், ஐநூறு ரூபா கொடுத்து உன் ஓட்டை வாங்குவான், அவன் எல்லாமே செய்வான். என்ன ஏன் இவ்வளவு எமோஷனலா பேசணும்? நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம். நம்மளை காப்பாற்ற ஆள் கிடையாதுப்பா, நம்மளை பேசுறது ஆள் கிடையாது. அண்ணன் ஒருத்தர் தான் இருந்தாலும் அவரையும் நீங்க முடிச்சு விட்டீங்க. ஆஹ் இனிமேலாச்சும் இதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு பண்ணுங்க. இது வந்து இங்க பேசிட்டாங்க. ஏன்னா முக்கியத்தார் விஷயத்துல இங்க பேசுறேன்னா எங்க பேசுறது? முக்கியத்தாரை பத்தி பேசும்போது அவர் ஆன்மா, ஒரு ஒரு ஆன்மா இருக்கு. அப்புறம் இங்கதான் பேசணும், இங்கதான் இந்த செய்தி சொல்லணும். இங்க இதை நீங்க இதை கொண்டு போய் சேர்க்கணும். நீங்க ஊர்ல எவ்வளவு கிராமங்கள் இருக்கு, எது எல்லாத்தையும் தோத்து நிக்கிறோமே, தோத்து போய் நிக்கிறோம். இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு உங்களுக்கு அங்கீகாரமே இல்லாம அரசியல் புது புது இயக்கங்கள் வந்து இன்னைக்கு உண்டு பண்றாங்கன்னா அவங்க வந்து தேவர் பேரையோ உங்க முக்கிய தேவர் பேரையோ சொல்ல பயப்படுறான், சொல்ல மாட்டான். இன்னைக்கு நடிகர் விஜய் ஒரு ஒரு இயக்கம் ஆரம்பிக்கிறாரு, கட்சி ஆரம்பிக்க போறாரு, அவர் சொல்ல மாட்டாரு. சவுதி சொல்றாரு, என்னங்க தேவர் பேரை சொல்ல மாட்டாங்க அவரு? யாராவது சொல்றீங்க, யாராருக்கோ செலவழிக்கிறீங்க, பேர் வைக்கிறீங்க, அரசு அறிவிக்கிறீங்க. நேற்று சொட்டு வந்து அது இது வைக்கிறாங்க, அரசு அறிவிக்கிறாங்க, அரசு மரியாதை பண்றாங்க. நான் ஒன்றும் தப்பா சொல்லல, விஜய் அண்ணா தப்பா சொல்லல, நல்லதுதான். ஆனால் அதே போல எங்கள் தலைவருக்கும் எங்க சமூகத்தில் பிறந்த தலைவருக்கும் நீங்க விழா இருங்க, அது அரசு விழா அறிவிங்க. முக்கிய தேவருக்கு அரசு விழா வந்து அறிவிக்க வேண்டும். நம்ம ஆல்ரெடி அண்ணன் சொல்லியிருக்கோம், அரசு விழா அறிவிக்க வேண்டும். அரசு அறிவிக்கவில்லை என்றால் மாபெரும் போராட்டத்தை ஃபார்வர்டா கையில் எடுக்கும், நாங்களும் துணை நிற்போம், எல்லாரும் துணை நிற்போம். அதே போல இங்கே சொல்றோம், இந்த மூன்று கல்லூரியில வந்து முஸ்லிம்கள் மட்டும்தான் முக்கிய சிலை இருக்கு கல்லூரியில. அதே மாதிரி கமுதியிலையும் மில்ல கல்லூரிலையும் ஒரு சிலையை வைங்க முதல்ல. ஏன்னா முக்கியத்தவர் யாருன்னு தெரியும், அந்த அந்த படிக்கிற மாணவர்களுக்கு தெரியும், அவங்க வெளியே படிச்சு போகும்போது தெரியும் யார் முக்கியத்தவர், இந்த கல்லூரியை உருவாக்குனது, இதோட பவுண்டரு. அப்புறம் அவங்க தெரிஞ்சுக்கணும். எதுவுமே இல்லாம எதுவுமே செய்ய முடியாம இன்னைக்கு அண்ணன் சொன்ன புத்தகத்தை வெளியிடறதுக்கே நம்மளுக்கு ஐந்து நாற்பது நாற்பது வருஷம் ஆகி போச்சே. கச்சத்தீவுக்காண்டி அவர் பேசியிருக்காரு, தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி கூட தேவர் ஜெயந்தி எப்ப ஒரு பிரபலமான யூடியூப் சேனல் வந்து கேட்கறான், முத்துராமலிங்க தேவர் யாருன்னு சொல்லி அந்த அவர் பண்ற கேட்கறான். பாதி பேருக்கு தெரியல, ஐம்பது வயசுக்காரனுக்கு தெரியுது சென்னையில, அறுபது வயசுக்காரனுக்கு தெரியுது, வயது கம்மியான இளம் மாணவர்களுக்கு தெரியல, தேவர் தெரியல, பார்த்திருக்கேன் தெரியல, தேவரே தெரியல, முக்கிய தேவர் எப்படி தெரியும்? நாம் நாம் செய்யும் சில தவறுகள் கூட பெரிய வரலாற்று பிழையா மாறிடும். வரலாற்றை படிங்க, வரலாற்றை உருவாக்குவோம். ஏன்னா இங்கு உங்களுக்கான அரசியல் இருந்தால் மட்டும்தான் வரலாற்றை உருவாக்க முடியும். நீங்க அண்ணன் எம்எல்ஏ அண்ணன் பேச முடியும் சட்டசபையில, இல்லைன்னா அது பேசவே முடியாது. எப்படி உங்க அண்ணன் பேசுவாரு, எப்படி விழாவை சொல்லுவாரு? உங்க உங்க நீங்க அமெரிக்கா ஐயப்பன் பேசுவாரா? முஸ்லிம் எம்எல்ஏ பேசுவாரா? இல்லப்பா நீ ஜாதிக்காரன் பாப்பா நான் பேச மாட்டேன். மூர்த்தி பேசுவாரா? யாருமே பேச மாட்டாங்க.
உங்களுக்கான சட்டமன்ற உறுப்பினர் எங்க இருக்காரோ அவருக்கு ஓட்டு போட்டு அவர் ஜெயிக்க வைங்க. அதுக்கான வாய்ப்புகளை எப்பயுமே மிஸ் பண்ணாதீங்க. உசிலம்பட்டியா ஃபார்வர்ட் பிளாக் தான். அந்த ஃபார்வர்ட் பிளாக் யாரை அறிவிக்கிறதோ அவர் தான் எம்எல்ஏ. அதை அதை மட்டும் ஸ்ட்ராங் வச்சுங்க வரும் காலங்கள். உசிலம்பட்டி நம்ம தொகுதி மூக்கையாத்தேவர் தொடர்ந்து ஐந்து முறை எம்எல்ஏ இருந்திருக்காங்க. இதுக்கு மேல உங்க என்ன உங்க தொகுதியில அதுக்கப்புறம் ஆண்டித்தேவர் இருக்காரு, வல்லரசு இருக்காரு, எவ்வளவு என்ன செய்யல உங்களுக்கு? திரும்ப திரும்ப யாரும் போவோம், என்ன செய்யல? நல்லா படிச்சிருக்கீங்க, பொருளாதாரத்தில் ரொம்ப வெல்டுவா இருக்கீங்க. இந்த சமுதாயம் கல்வியிலிருந்து வேலை வாய்ப்பு எதுல எதுல வந்து நம்ம பின்தங்கி இருக்கும் சொல்லுவோம் பார்ப்போம். எல்லாத்துலயும் வெல்டுவா இருக்கீங்க. அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை? அரசியல்ல மட்டும்தான் இங்க பிரச்சனை. அரசியல் ஐக்கான்றது மிக முக்கியம். நாம் நம்ம எங்க போனாலும் அரசியலா தான் போக முடியும், அரசியலா நிக்க முடியும். ரொம்ப நேரம் பேச நினைக்கிறேன். அடுத்த பேசணும். நன்றி, வணக்கம், ஜெய்.